Hi friends, நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பேர் pavi caretaker. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் பண்ணது வினித்குமார். இதுக்கு முன்னாடி ஒரு நம்ம திலீப் நடித்த படம் தங்கமணி, அது வந்து ரொம்ப சீரியஸான படம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்த pavi caretaker இருந்தது. நல்லா அது இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஜூ லேண்டர் அது மாதிரி ஞாபகம் வந்தது. இவர் வந்து ஒரு பெரிய ரெசிடென்ட் அப்பார்ட்மெண்ட்டு இதில் வந்து எப்படி இவரோட பிஹேவியர் இருக்குது அப்படின்ட்டு தான் பண்ணுற காமெடி தான் இவரோட ஹைலைட்டாக இருந்துச்சு இந்த கேரக்டரு. இந்த கேரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒன்று ஒன்று செய்கிறது ப்ரில்லியண்ட்டாக இருக்க மாதிரி ஆரம்பித்து அது முட்டாள்தனமாக முடியும். அதுதான் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் ட்ராக் ஒன்று போய் அதில் வந்து இவர் லவ் பண்ணாரா இல்லையான்றது வரும். அவர் கூட ஒரு நாய் ஒன்று ட்ராவல் ஆகும். இந்த படம் வந்து சுமாரான காமெடியோட மீடியமான ஒரு இதில் போச்சு. இது தங்கமணிக்கு இந்த படம் எவ்வளோ பெட்ரு. இந்த படத்தில் வந்து ரைட்டிங் கிரெடிட்ஸ், இந்த கிரெடிட்ஸ் ஸ்கிரிப்ட் கிரெடிட் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஷ் ராகவன். ஸ்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திலீப், ஜானி ஆண்டோனி, ராதிகா சரத்குமார் அவங்க அம்மாவை நடிச்சிருப்பாங்க, வினித்குமார், ஜினிபென், தமஞ்சன் போல்கட்டி, அவரும் திலீப்பும் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அது நல்லா கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு. தீபு ஜி பணிக்கர். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டும் சுமாராக இருந்துச்சு. கடைசி கிளைமேக்ஸ் வந்து கல்யாணத்தில் ஒரு சொதப்பல் நடக்கும். அதுக்கப்புறமா அவங்க அவளை ஹீரோவை லவ் பண்ணுறவங்க வருவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. திலீப்போட காமெடி, அவர் வந்து காமெடிக்கு ஃபேமஸ்ஸு. அவர் எங்கள் அண்ணா படத்தில் கூட நடித்தவர். அவர் காமெடி ஃபேமஸ்ஸு. அந்த காமெடியோட ட்ராக் அவருக்கு வந்து கரெக்டாக நேச்சுரலாகவே அவருக்கு வந்து மேட்ச் ஆகுது. ஸோ இந்த படம் வந்து ஒரு காமெடி ரொமான்ஸ்னு சொல்லலாம். இது ஒரு சுமார் ரகமான படமாக இருந்தது. இன்னும் அந்த அந்த பூனை அடிக்கிற மாதிரி சீன் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தாங்கன்னா இன்னும் காமெடி நல்லா இருந்திருக்கும். அந்த சீன் இந்த படத்தில் ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. Thanks friends.